ஆயுதப்படை மைதானத்தில் காவலர்கள் உடற்தகுதி தேர்வு DIG ஆய்வு. வியாழக்கிழமை காலை பத்து மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் நடத்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான இரண்டாம் நிலை காவலர், சிறை காவலர், தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை காவலர் பணியிடங்களுக்கு தேர்வான விண்ணப்பதாரர்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் உடற்தகுதி தேர்வு வியாழக்கிழமை திண்டுக்கல் சீலப்பாடி ஆயுதப்படை மைதானத்தில் திண்டுக்கல், தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னூற்றி எண்பது பேருக்கு நடைபெற்றது. இதில் சான்றிதழ் சரிபார்ப்பு, எடை, உயரம் மற்றும் மார்பு அளவு அளத்தல், ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் ஓட்டம் நடைபெற்றது. இந்த உடற்தகுதி தேர்வை திண்டுக்கல் சரக DIG சாமிநாதன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் ஆகியோர் ஆய்வு செய்தனர். மேலும் இருபத்தி மூன்றாம் தேதி நாளை முன்னூற்றி எண்பத்தி ஏழு பேருக்கு உடற்தகுதி தேர்வு நடைபெற உள்ளது. இந்த முதற்கட்ட உடல் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதிகளில் இரண்டாம் கட்ட உடல் தகுதி தேர்வு நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.